வணக்கம். Minnal இருபத்தி நான்கு செய்திகளின் இன்றைய நாளிற்கான செய்தி தொகுப்பு. செய்தி ஆசிரியர் சபீனா சோமசுந்தரம். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் அனுஷா சீனித்தம்பி. முதலில் தலைப்புச் செய்திகள். பிரதமர் தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி அங்குரார்ப்பணம். பெண்களையும் சிறுவர்களையும் தாக்கிய வன்முறை கும்பல். மன்னாரில் மந்தகதியில் தபால் மூல வாக்களிப்பு. ஐக்கிய மக்கள் சக்தியின் வரைவு திட்டம் மூன்று தசம் பூஜ்ஜியம் வெளியீடு. தொடர்வது விரிவான செய்திகள். மக்கள் ஐக்கிய முன்னணியின் தலைவர் பிரதமர் தினேஷ் குணவர்த்தன தலைமையில் புதிய அரசியல் கூட்டணி ஒன்று இன்று வியாழக்கிழமை அங்குரார்ப்பணம் செய்து வைக்கப்பட்டுள்ளது.
புதிய அரசியல் கூட்டணி கிண்ணம் சின்னத்தில் பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணி என்ற பெயரில் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டுள்ளதுடன் கட்சியின் செயலாளராக சுகாதார அமைச்சர் வைத்தியர் ரமேஷ் பத்திரன நியமிக்கப்பட்டுள்ளார். பொதுஜன ஐக்கிய சுதந்திர முன்னணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி, தேசிய காங்கிரஸ், தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சி உள்ளிட்ட முக்கிய பத்து அரசியல் கட்சிகள் கைச்சாத்திட்டுள்ளன.
ஐக்கிய மக்கள் சக்தியின் வரைவு திட்டம் மூன்று தசம் பூஜ்ஜியம் வெளியீட்டு நிகழ்வு நேற்று புதன்கிழமை ஐடிசி ரத்ன தீப சங்கம் மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது.
இதில் சிறப்பு கருத்துரையாளராக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டார். இதில் கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, எரான் விக்ரமரத்ன மற்றும் ஹபீர் ஹசீம் ஆகியோர் பேச்சாளர்களாக கலந்து கொண்டனர். இலங்கையை கட்டியெழுப்புவதற்கான ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைநோக்கு குறித்து இங்கு தெளிவூட்டப்பட்டது. ஐக்கிய மக்கள் சக்தியின் எக்கனாமிக் ப்ளூ பிரிண்ட் பொருளாதார திட்டம் மற்றும் சஜித் பிரேமதாசவின் ஜனாதிபதி கொள்கை பிரகடனம் என்பன இங்கு வெளியிட்டு வைக்கப்பட்டது.
மன்னாரில் வாக்குப்பதிவுகள் மந்தகதியில் இடம்பெற்று வருவதுடன் அரசு அதிகாரிகள் வாக்களிப்பதில் ஆர்வமில்லாமல் காணப்படும் நிலை அவதானிக்கப்பட்டுள்ளது.
தபால் மூல வாக்களிப்பிற்கு என அடையாளப்படுத்தப்பட்டுள்ள அரசு திணைக்களங்களில் இன்று வியாழக்கிழமை காலை தொடக்கம் அரசு உத்தியோகஸ்தர்கள் தபால் மூல வாக்குகளை செலுத்தி வருகின்றனர். மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில் அதிகாலை தொடக்கம் வாக்குப்பதிவுகள் மந்த கதியில் இடம்பெற்று வருவதுடன் அரசு அதிகாரிகள் வாக்களிப்பில் ஆர்வம் இல்லாமல் காணப்படும் நிலை அவதானிக்கப்பட்டுள்ளது. இம்முறை சமர்ப்பிக்கப்பட்ட ஏற்றுக்கொள்ளக்கூடிய தபால் வாக்குகளின் மொத்த எண்ணிக்கை ஏழு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து முன்னூற்று பத்தொன்பதாகும். தகுதியுள்ள வாக்காளர்கள் அனைவரும் தபால் வாக்களிப்பில் கலந்து கொண்டு வாக்களிக்குமாறு தேர்தல் ஆணைக்குழு கேட்டுக்கொண்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதியன்று நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தல் மூலமாவது மலையக மக்களுக்கு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக நுவரேலியா புதிய நகர மண்டபத்தில் இன்று வியாழக்கிழமை விசேட வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது.
குறித்த வேலை திட்டம் கண்டி சமூக அபிவிருத்தி நிறுவனத்தின் ஊடாக பல சிவில் அமைப்புகள் இணைந்து ஏற்பாடு செய்திருந்தது.
இதன்போது மலையக மக்களுக்கு தற்போது தேவையான சில முக்கிய கோரிக்கைகள் அடங்கிய வாசகங்களை தாங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு நுவரெலியா பதுளை பிரதான வீதியோரத்தில் நின்று அமைதியான முறையில் கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்தனர்.
யாழ்ப்பாணம் வட்டுக்கோட்டையில் நேற்று புதன்கிழமை இரவு வன்முறை கும்பல் ஒன்று கனவத்தை பகுதியில் வீடு புகுந்து தாக்குதல் செய்யப்பட்டுள்ளது.
இதன்போது சிறுவர்கள், பெண் உட்பட ஐவர் மீது தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து வட்டுக்கோட்டை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்ததுடன் ஊரவர்கள் இணைந்து வன்முறையில் ஈடுபட்டவர்களை கைது செய்யுமாறு கூறி போலீஸ் நிலையத்திற்கு முன்னால் கவனஈர்ப்பிலும் ஈடுபட்டனர். அந்த வகையில் விரைந்து செயற்பட்ட வட்டுக்கோட்டை போலீசார் சம்பவம் இடம்பெற்ற வீட்டினை பார்வையிட்டனர். சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை கைது செய்துள்ளதுடன் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அத்துடன் ஏனைய ஐவரையும் கைது செய்யும் நடவடிக்கையிலும் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர்.
நாட்டில் இன்று வியாழக்கிழமை தங்கத்தின் விலையின் சற்று மாற்றம் ஏற்பட்டுள்ளது.
இதன்படி இருபத்தி நான்கு கேரட் தங்கம் இரண்டு லட்சத்து ஆயிரம் ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. அத்துடன் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு லட்சத்து எண்பத்தி ஆறாயிரத்து முன்னூற்று ஐம்பது ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. மேலும் இருபத்தி நான்கு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்து ஐயாயிரத்து நூற்று இருபத்தைந்து ரூபாவாகவும் இருபத்தி இரண்டு கேரட் தங்கம் ஒரு கிராமின் விலை இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று ஐம்பது ரூபாவாகவும் பதிவாகியுள்ளது.
தொடர்வது வெளிநாட்டு செய்திகள். இந்திய பத்ராத்ரி கொத்தகடே மாவட்டத்தில் போலீசாருடன் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் ஆறு மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தின் போது இரண்டு பாதுகாப்பு படையினர் காயமடைந்து அவர்களில் ஒருவர் ஆபத்தான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். ஏற்கனவே சத்தீஸ்கர் மாநிலத்தின் தண்டேவாடா மாவட்டத்தில் நேற்று முன்தினம் பாதுகாப்பு படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சூட்டில் ஒன்பது மாவோயிஸ்டுகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் மாவோயிஸ்டுகளுக்கு எதிரான சமீபத்திய வெற்றிக்காக பாதுகாப்பு படைகளை பாராட்டிய சத்தீஸ்கர் மாநில முதலமைச்சர் விஷ்ணு தியோசாய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதத்திற்குள் இடதுசாரி தீவிரவாதத்தை முடிவுக்கு கொண்டுவர தனது அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
அமெரிக்காவில் ஜோர்ஜியா பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் கொல்லப்பட்டதுடன் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர்.
அமெரிக்காவின் ஜோர்ஜியா பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் நடாத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் நால்வர் கொல்லப்பட்டுள்ளதுடன் ஒன்பது பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த பாடசாலையில் பயிலும் பதினான்கு வயது சிறுவன் ஒருவனே இந்த துப்பாக்கிச் சூட்டை மேற்கொண்டுள்ளதாகவும் இரண்டு மாணவர்களும் இரண்டு ஆசிரியர்களுமே இதன்போது உயிரிழந்துள்ளனர். இந்த நிலையில் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திய சிறுவன் கைது செய்யப்பட்டு ஜோர்ஜியா போலீசார் விசாரணைகளுக்கு உட்படுத்தியுள்ளதுடன் தாக்குதல் நடாத்தப்பட்டமைக்கான காரணத்தை இதுவரையில் வெளியிடவில்லை.
இத்துடன் இன்றைய நாளிற்கான எமது செய்தி தொகுப்பு நிறைவடைகின்றது. வார நாட்களில் மாலை ஆறு மணிக்கு எமது செய்திகளை எதிர்பாருங்கள். மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Minnal twenty four dot com என்ற எமது இணையதளத்திற்குள் பிரவேசியுங்கள். நன்றி.